Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க, இன்றைய ஆன்மீக தகவலுக்குள்ளே போகலாம். அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் சுவாமிமலை கும்பகோணம் ஆலயத்துடைய நடை திறப்பு நேரம் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். நடை திறக்கும் நேரம் காலை 6 மணியிலிருந்து நண்பகல் 1 மணி வரை. அடுத்து மாலை 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை நடை திறக்கும் நேரம். நடை சாற்றும் நேரம் நண்பகல் 1 மணியிலிருந்து 4 மணி வரை கோவில் நடை சாற்றப்பட்டிருக்கும். மாதாந்திர கிருத்திகை நாட்கள் மற்றும் இதர முக்கியமான திருவிழா நாட்களில் திருக்கோவில் காலை முதல் இரவு அர்த்தசாம பூஜை வரை சன்னதி திறந்திருக்கும். பூஜை விவரங்கள்: விஸ்வரூப பூஜை, நிர்மால்ய அலங்காரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை. கால சந்தி பூஜை, திருவாபரண அலங்காரம் காலை 9லிருந்து 9:30 மணி வரை. உச்சிகால பூஜை, திருவாபரண அலங்காரம் நண்பகல் 12லிருந்து 12:30 மணி வரை. சாய ரச்சை பூஜை, திருவாபரண அலங்காரம் மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. இரண்டாம் கால பூஜை, சாய ரச்சை அலங்காரம் இரவு 7 மணியிலிருந்து 7:30 மணி வரை. அர்த்த ஜாம பூஜை, ஏகாந்த அலங்காரம் இரவு 9 மணியிலிருந்து 9:30 மணி வரை. சேவை கட்டண விவரங்களும் வந்து இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவலையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.